திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பூண்டி ஒன்றியம் செங்கூர் என்ற கிராமத்தில் வந்து பட்டியல் சமூகம் வந்து ஒரு கிட்டத்தட்ட நாற்பது குடும்பங்களுக்கு மேலே வாழுறாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த பகுதியில் வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்னால் வந்து வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் இப்போ தனியார் ஒருத்தர் வந்து அந்த லேண்டை வந்து சமீப காலமாக வாங்கியிருக்கிறார். வாங்கி கோழி பண்ணை அமைச்சிருக்கிறார். அந்த மக்கள் வந்து கோழி பண்ணையை வந்து அமைக்க அனுமதிச்சது வந்து தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கோழி பண்ணையால் நிறைய ஸ்மெல் வருது. ரெண்டாவது வந்து அந்த கோழியினுடைய அந்த இதுக்காக கழிவுகளுக்கு தின்றதுக்கு வந்து நிறைய பாம்புகள் இது மாதிரிலாம் வர்றதுனால குழந்தைங்களுக்கு அது உயிருக்கு ஆபத்தாக இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்றதுனால அதிகாரிகள்கிட்ட அவங்க சொல்கிறாங்க. இதனால் அவர் வெறுப்படைகிறார். இந்த வெறுப்படைகிறதுடைய விளைவாக என்ன பண்ணுறாருன்னா, அந்த பகுதியில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார வாழ்ந்துருக்கிற அந்த நிலங்களை அவருக்கான நிலங்களை மாற்றுறதுக்கான ஒரு வேலையை செய்கிறார். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பகை நடவடிக்கைன்னு நம்ம சொல்லலாம்னு வச்சுங்களேன். இப்போ அந்த அடிப்படையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அது வந்து அந்த கிராமமே வந்து கிட்டத்தட்ட ஹெச்ஓசி லேண்டு தான். அது ஆண்டாண்டு காலமாக இந்த மக்கள் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு பாதை இருக்குது. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவரே முதல்ல ஒரு ஹெச்ஓசி லேண்டு தான் வாங்குறாரு. வாங்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த லேண்டை வந்து அந்த தலித் மக்கள் வாழ்கிற அந்த பகுதியின் லேண்டையும் என்ன பண்ணுறாருன்னா கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதுக்கான எல்லா வேலைகளையும் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு பண்ணி கொடுக்குது. பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, நீதிமன்றத்துக்கு போயிட்டு இந்த நிலங்கள் வந்து ஆக்கிரமி என் நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது, ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை வந்து இருக்கிற மக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் வெளியேற்றுங்கன்னு சொல்லிட்டு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் அந்த வீடுகளை வந்து எவிக்ஷன் பண்ணுறதுக்கு ரெவன்யூவும் போலீஸ் எல்லாமே வந்து நிற்கிறாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணுற சேர்ந்த தோழர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அந்த பகுதிகளுக்கு வந்து இது வந்து தலித் மக்கள் வாழற பகுதிக்கு அறுபது எழுபது ஆண்டு காலமாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, திடீர்னு அவங்கள இங்கேருந்து போன்னு சொன்னால் எப்படி அர்த்தம் அப்படின்னா, இப்போ ரெவன்யூ எங்களுக்கு என்ன சொல்கிற பதில் என்னன்னாக்கா, இல்லை இல்லை நீதிமன்றம் உத்தரவிட்டுருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோன்னா, நீதிமன்றம் உத்தரவிடுதுன்றது வந்து இவங்க வந்து என்னுடைய லேண்டு, அந்த லேண்டை வந்து ஆக்கிரமிப்பா ஆக்கிரமிப்பாளர்களை வெளியேற்ற மாட்டாங்க, ரெவன்யூ எங்களுக்கு வெளியேற்றணும், போலீஸ் எங்களுக்கு வெளியேற்றணும் ஒரு ஆர்டர் வாங்குவாங்க, அது இயல்பானது. ஆனால் குறைஞ்சபட்சம் அந்த பரிசீலனை செய்ய வேண்டியதா ஒரு ரெவன்யூனுடைய கடமை இல்லையா? ஒரு ஹெச்ஓசி லேண்டுக்கு வந்து முதல்ல வந்து என்னுடைய லேண்டு தான் அது வகைமாற்றம் செய்யப்பட்டிருக்குது இல்லை, அந்த வகைமாற்றம் எந்த காலத்தில் செய்யப்பட்டிருக்குன்றதை அறியணும் இல்லையா? அதை அறியாமல் ஒரு ரெவன்யூ என்ன பண்ணுறதுனாக்கா, நீதிமன்ற ஆர்டர் வச்சுக்கிட்டு நேராக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மக்களை அங்கேருந்து வெளியேறதுக்கான முயற்சியில் இறங்கும்போது ரெவன்யூவே இந்த தனியாருக்கு வந்து உதவி செய்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து தவறு நட நடக்குது அப்படின்றத நாங்கள் சந்தேகிக்கிறதுல எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்குது அப்படின்னு தான் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா ஒரு ஹெச்ஓசி லேண்டை வந்து தலித்துகள் வாழறதுக்கோ இல்லை அரசு பயன்பாட்டுக்கோ பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஹெச்ஓசி லேண்டை வந்து ஒரு தனியார் வந்து திடீர்னு வந்து எனக்கு அவர் பேரில் அது பட்டாவாக வகைமாற்றம் செய்யப்படுது அப்படின்னாக்கா, இதை ஒரு ரெவன்யூ எப்படி செஞ்சது? அப்போ குறைஞ்சபட்சம் இந்த ஒரு கீழே இருக்கிற ஆர்டிஓ, தாசில்தார், விஓ, ஆர்ஐ இவங்கெல்லாம் பரிசீலனை செய்யலைனாலும் இந்த வகைமாற்றங்கள் செய்வதற்கான முழுமையான அதிகாரம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இருக்குது. அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த வேலையை செஞ்சிருக்கிறார். ஏன்னா ஒரு ஹெச்ஓசி லேண்டை புன்சை லேண்டை முதல்ல மாற்றுறாங்க. அந்த லேண்டை என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த மக்களுக்கு எதிரான நீதிமன்றத்துக்கு போய் இந்த மக்களுக்கு எதிரான தீர்ப்பாக மாற்றுறாங்க, மக்களுக்கு எதிரான தீர்ப்பாக மாற்றுறாங்க. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, எழுபது வருடமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தலித் மக்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒரு தனியாருக்கு இந்த நிலங்களை தாரை வார்த்து கொடுக்கறதுல இந்த அரசு காட்டுற முனைப்பு, இதுக்கு இருக்கிற விருப்பம் வந்து, ஆனால் த தனக்கு வாக்களிக்கின்ற சமூக நீதி பற்றி பேசுகின்ற இந்த அரசுக்கு வந்து இருக்க மாட்டேன்றது தான் கேள்வி. இந்த அரசு, இந்த அரசு அதிகாரிகள் எல்லாமே தலித் மக்களுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க எல்லா காலத்திலையும். அதுவும் குறிப்பாக இப்போ இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்படி இருக்கிறாருன்னா, தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அவர் வந்து அதை கன்சிடர் பண்ணவே மாட்டேன்றார், சவிசைக்கவும் மாட்டேன்றார், ரொம்ப சாதாரணமாக ஹேண்டில் பண்ணுறாரு. அது தலித் மக்களாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் இயக்கமாக இருக்கட்டும், அந்த பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர் ரொம்ப மோசமாக கடினமாக நடந்துக்கிறார். வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் மரியாதை இல்லாமல் பேசுறதெல்லாம் இயல்பாக இருக்குது அவர்கிட்ட. இந்த இதே இந்த லேண்ட் இஷ்யூஸ்க்கு சம்மந்தமாக இந்த பகுதி மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து நான்கு முறை இவர் தான் வந்து நான்கு முறை வந்து மனு கொடுத்துருக்கிறார். நான்கு முறை இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு கொடுக்கும்போது இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த ஹெச்ஓசி லேண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்திருக்கணும். எப்படி இந்த ஒரு தனியாருக்கு வந்து இந்த லேண்டு வந்து பட்டாவா மாறுது? இப்போ கலெக்டர் சொல்றாரு, நீங்க அந்த லேண்டுக்குள்ள போறீங்க, நீதிமன்றம் ஆர்டர் பண்ணிருக்குது இல்லையா, அதுக்குள்ள நீங்க போனால் உங்களை கைது செய்வாங்க, பிரச்சனை தான், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பாங்கன்றாங்க. ஆனால் ஒரு தனியாருக்கு ஒரு அரசு நிலம் எப்படி கைமாறுதுன்றது இருக்குது இல்லையா, அதை ஆய்வு செய்ய வேண்டியது யாருடைய கடமை? ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கடமையா இல்லையா? அப்போ ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணிருக்கணும், அந்த பகுதியில் வாழற எழுபது வருடமாக வாழ்ந்திருக்கிற மக்களுக்கு வந்து பட்டாகாத நிலம், ஹெச்ஓசியாவே இருக்கிற ஒரு நிலம், ஆனால் இடையில வந்த ஒரு தனியாருக்கு வந்து அது பட்டாவா மாறுதுனாக்கா அப்போ யார் இதை விசாரித்து அவர்களுக்கு பட்டாவா மாத்தினாங்கன்ற ஒரு விசாரணையை செய்யணும். ஏன்னா இந்த நிலம் பட்டா ஒரு ஹெச்ஓசி லேண்ட் வந்து ஒரு தனியாருக்கு சொத்தா மாறுதுனாக்கா இது அரசுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. அதுவும் தலித் மக்களுடைய லேண்ட் அவங்க புடுங்குறாண்டானாக்கா இது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு இந்த நடவடிக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு நடவடிக்கை இதை எடுக்கலாம். இதை இதுக்கு உடன்பட்ட எல்லா அதிகாரிகளையும் அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி போடலாம். ஏன்னா ஒரு தலித் மக்கள் கிட்ட இருக்கிற லேண்டை பிடுங்கி ஒரு தனியார்கிட்ட நீ கொடுக்குற இல்லையா, இது வந்து வன்கொடுமையே இல்லையா? தலித் மக்களுடைய நிலங்களை பிடுங்கி அந்த காலங்களில் எப்படி நில உடைமையாளர்கள் ஆக்கிரமிச்சுட்டாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் தலித் மக்களுடைய நிலங்களை பிடுங்கி அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கானதாக மாற்றுகிறாங்க. அதுக்கு இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யுது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை கண்காணிக்காம இருக்கிறார். எல்லா பகுதிகளுக்கும் ஒரு கேமரா எடுத்துட்டு போற மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லா பகுதிகளிலும் இருக்கிற அட்டூழியங்களை எல்லாம் தீர்க்கிற மாதிரி அவர் ஒரு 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 காட்சியை உருவாக்குறார் இல்லையா? அவர் இந்த பகுதிக்கு வரணும், செங்குன்ற மக்கள் பகுதிக்கு வந்து இந்த மக்கள் எத்தனை ஆண்டு காலமாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இந்த இந்த தனியார் வந்து எப்போ இந்த பகுதிக்கு வந்தார்? சென்னையிலிருந்து ஒருத்தர் இங்கே வர்றார்.
எழுபது வருடம் உமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பகுதி இது வந்து இவருக்கு எப்படி சொந்தமாக மாறுது? இவர் வந்து இவரோட நிலம், இப்போ ஒரு நிலம் எந்த அப்படின்னு நான் சொன்னால் ஒன்று தனியார்கிட்ட வாங்கியிருக்கணும், இல்லை அரசுக்கிட்ட நான் வாங்கியிருக்கணும். தனியார்கிட்ட வாங்கியிருக்கணும்னா அதுக்கான பட்டா இருக்கும், பத்திரங்கள் இருக்கும். அரசுக்கிட்ட வாங்கினோன்னா அதுக்கான காரணங்கள் இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நான் வீட்டு மனைக்காக நாங்கள் போராடின்னு இருக்கிற இந்த காலத்தில், ஆனால் ஒரு பிரைவேட்காரன் வந்து எப்படி அந்த லேண்டை வாங்குறான்னா அவர்கள் எழுபது வருடங்களாக பயன்படுத்தி இந்த ரோட்டை மறிக்கிறாங்க. அதாவது ஒரு கிராமத்துக்கு ஒரு பட்டியல் சமூகம் வாழுகின்ற பகுதிக்கு ரோட்டை மறிச்சுட்டு ஒரு தனியாருக்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வழி எப்படின்னு ஒரு அரசு அதிகாரிக்கான அக்கறை இருக்கணுமா வேணாவா? ஒரு அரசு அதிகாரி என்ன பண்ணிருக்கணும், ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஒரு ஆர்டிஓ, ஒரு தாசில்தாரோ இந்த பகுதிக்கு வந்து எப்போ இந்த ரோட்டை நான் மறிச்சிட்டேன்னாக்கா அவங்க எப்படி போவாங்க? ஒருவேளை உண்மையான பட்டாவாக கூட இருக்கட்டும், அது பட்டாவாக இருந்தால் கூட அந்த பகுதியில் எழுபது ஆண்டு காலமாக வாழுகின்ற மக்களுக்கு பாதையை ஏற்படுத்தி தருவது ஒரு அரசுடைய கடமையா இல்லையா? ரெவன்யூ கடமையா இல்லையா? ஆனால் ரெவன்யூ என்ன பண்ணுறானாக்கா ஒரு தனியார் நீதிமன்றம் அதை வந்து அனுமதிச்சிச்சு, அதனால நாங்கள் வந்து அவங்களுக்கு நாங்கள் பக்கம் நிற்போம் அப்படின்னாக்கா அந்த லேண்ட் எப்படி அவர் கையில் போச்சுன்றதை விசாரித்து நீதிமன்றத்துக்கு கிட்ட போய் அவருக்கு எதிராக வழக்காட வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. ஆனால் அரசு என்ன பண்ணுதுன்னா அந்த கடமையை மறந்துட்டு ஒரு தனியாருக்கு இந்த அரசு சொத்துக்களை தாரை வார்த்துட்டு சௌகரியமாக இருக்குது. அப்போ இதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த அரசு பட்டியல் சமூகத்துக்கு எப்பொழுதும் எதிராக இருக்கிறாங்க. இந்த இந்த ஆட்சிக்கு உட்பட்ட அரசு அதிகாரிகள் எல்லாருமே ரெவன்யூ, குறிப்பாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதுவும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் தலித் மக்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறார். ஏன்னா தலித் மக்களுக்கு அவர் ஆதரவாக இருந்திருந்தாருன்னா அவர் என்ன இந்த பகுதிக்கு வந்திருப்பார். நான்கு முறை இந்த மக்கள் மனு கொடுத்துருக்குறாங்க. எழுத தெரிய எழுத படிக்க தெரியாத மக்கள், சாதாரண வயோதிகர்கள், ஒரு ரொம்ப வறு வறுமை நிலையில் ஒரு மக்கள் தன்னிடம் மனு கொடுத்தா ஒரு அதிகாரி என்ன பண்ணணும்? இம் இம்மிடியட்டாக அதை வந்து கன்சிடர் பண்ணணும், பரிசீலனை அந்த பகுதிக்கு வந்து அதை ஆய்வு பண்ணணும். அது எப்படி இவ்வளோ பெரிய ஒரு ரோடை வந்து ஒருத்தர் ஆக்கிரமிப்பார், அவருக்கு எப்படி சொந்தமாக இருக்கும்? அதாவது வந்து அவருக்கு முன்னால் நாங்கள் எங் எங்களுக்கு முன்னால் அவர் இந்த லேண்டை அனுபவிச்சிருந்தாருன்னா இதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அவர் இடையில வர்றார். பாருங்களா, ஓ எவ்வளோ ஷார்ட் டைமில் அந்த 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 பீரியடு சொல்லுங்கள்.
இல்லை,
பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு அவருக்கு. அந்த அந்த பட்டா வழங்கின அந்த ஆண்டுகளை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இந்த இந்த வருடம் நாலாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மூணு பட்டா நைட் இரவு எட்டு முப்பத்தி ஆறு போடுறாங்க.
மூணு பட்டா ஒரே டைமில் கொடுக்குறாங்க.
டுவெண்ட்டி ஒன்
கிட்டத்தட்ட இருபது வருடம் முப்பது வருடமாக பட்டா கேட்டு நாங்கள் போராடி இருக்கிறோம்.
நைட் எட்டரை மணிக்கு.
நான் இந்த திருவள்ளூர் மாவட்டம் ஃபுல்லாக பட்டா கேட்டு தலித் மக்கள் எவ்வளோ இடங்களில் போராடி இருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்க எந்த விதமான அக்கறையும் இல்லாத, பொறுப்பும் இல்லாத இந்த ரெவன்யூ அரசு அதிகாரிகள், இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். ஆனால் ஒரு தனியாருக்கு ஒரே நேரத்தில் மூணு பட்டா கொடுக்குது அப்படின்னாக்கா அப்போ இது எவ்வளவு முனைப்பு காட்டுது. அப்போ இதுக்கு பின்னால் என்ன நடக்குது அப்படின்ற கேள்வி எங்களுக்கு இருக்குது. தயவு கூர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களை விசாரணை செய்து இந்த மக்களுக்கு பொது பாதை அமைச்சு தருவது மட்டுமல்லாமல் இந்த எச்ஓசி நிலங்களை எப்படி நீங்கள் ஒரு தனியாருக்கு வகை மாற்றம் செய்து அவர்களுக்கான நிலமாக கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பட்டா வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இது இமிடியேட்டாக வந்து இந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து நாடாளுமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லோருமே இந்த ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துங்க, இந்த பகுதிக்கு வாங்க. இல்லைன்னா தலித் மக்கள் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், கடுமையான போராட்டங்களை நடத்துவோம், இந்த அதிகாரிகளை அம்பலப்படுத்துவோம். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலித் மக்களுக்கு எதிரானவர். அவர் எப்பொழுதும் நில உடைமையாளர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் அரசு அரசு யாரை சொல்லுகிறதோ அவர்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுகிறார் என்பதை நாங்கள் அடையாளப்படுத்துவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.